சனி பகவான் அருள் கிடைக்க நீங்கள் தினமும் குளித்து முழுகி காக்கைக்கு ஒரு கை சாதம் நல்லெண்ணெய் கலந்து, ஒரு கரண்டி சாதம் போதும், நல்லெண்ணெய் கலந்து தினமும் காக்கைக்கு வச்சிங்கன்னாக்காலும் சனி பகவானுடைய அருள் கிடைக்கும். அருகில் கோயில்கள் இருந்தால் தினமும் கோயிலுக்கு போங்க. உங்கள் தாய் தந்தையர் இருந்தால் அவங்கள இப்போ ஏசாமல் பேசாமல் அன்போடு பழகுங்க. தினமும் விழுந்து கும்பிட்டாலும் நல்லது. சனி பகவானுடைய அருள் தன்னால் கிடைக்கும். அவருக்கு நல்ல எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம நல்லவங்களாக இருக்கமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சனி பகவான் உங்களை படுத்த மாட்டார். நல்ல அருள் கிடைக்கும். போகும்போது அள்ளி கொடுத்துட்டு போவார். அதனால கவலைப்படாமல் மனசு விடாமல் நீங்கள் இருந்தால் போதுமானது. அருகிலே எந்த கோயில் இருக்குன்னு சில.